எல்லாருக்கும் வணக்கம் இளையராஜா சார் வந்து அவங்க குடும்பத்துல வந்து பவதாரணி இறந்தப்போ என்ன பண்ணுனாங்க அவங்களோட குடும்பம் இசை குடும்பம் ஸோ அதனால அவங்க பொண்ணோட கடைசி ஆசையா இருக்கலாம் இதை பண்ணுனா அவங்க ஆத்மா சாந்தி அடையலாம் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அந்த குடும்பமே சேர்ந்து அவங்களோட இறப்புல ஒரு பாட்டு பாடி வழி அனுப்புனாங்க அதே மாதிரிதான் ராபர்ட் மாஸ்டர் அவர் ஒரு நடன இயக்குனர் வேற அவங்க அம்மா இறப்பு தாங்க முடியாது ஏன்னா அவங்க அம்மா மேல அவருக்கு அவ்வளவு பாசம் அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா இறப்புல தன்னை மீறி அவரு ஆட்டம் ஆடி இருக்காரு அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அது அவங்களோட தொழில் அவங்க அம்மாவோட ஆசையா இருக்கலாம் ஏதோ ஒன்னு அவங்க வீட்டில் இதை பத்தி பேச்சு நடந்திருக்கலாம் இதை ரெண்டையும் தவிர மூணாவதா இப்போ நம்ம பிரியங்கா அக்கா பிரியங்காக்கா வந்து அவங்க ரோபோ சங்கர் அவர் இறப்புல அவங்கள மீறி தன்னை மீறி ஆஹ் ஒரு டான்ஸ் ஆடிருக்காங்க அவங்க ஆக்சுவலாக வந்து அவங்க ஹஸ்பண்டும் அவங்களும் வந்து நிறைய சேர்ந்து டான்ஸ் ஆடி வீடியோ போட்டுருக்காங்க அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ பிடிக்கும் டான்ஸ் அதனால அவங்க வந்து தன்னை மீறி அந்த சோகத்தை எப்படி வெளிப்படுத்த தெரியாமல் அவங்களோட இறப்புல ஒரு ஆட்டம் ஆடி போட்டதை இந்த மக்கள் வந்து ஏன் இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறீங்க எனக்கு புரியவே இல்லை அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லதாக தெரிஞ்சப்போ இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு ஏன் அவங்கள இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா ஐயோ அவங்கள என்ன ஒரு கேவலமாக பேசிருக்கீங்க ம் ஒரு ஒருத்தரோட வெளிப்பாடு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இதே மாதிரிதான் ஒரு கூத்து கலைஞரோட அப்பா இறந்தப்ப அந்த கூத்துக்கலைஞர் அவங்க அப்பா சாவுக்கு முன்னாடி கூத்து டான்ஸ் ஆடினார் ஏன் அப்படின்னு கேட்டா அது எங்க அப்பாவோட கடைசி ஆசை அப்படின்னு சொன்னார் இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் புரியல ஒரு பொண்ணு ஆடுனா அப்படிங்கிறதுனால நீங்க வந்து என்ன வேணாலும் பேசுவீங்களா ஆஹ் இதுக்கப்புறம் அவங்க என்ன அவங்க குடும்பத்துல நடக்க போகுது அவங்க எப்படி அவங்களோட அவங்க வீட்டுக்காரர் இல்லாம அவங்க லைஃப் எப்படி ரன் பண்ண போறாங்க எதுவுமே தெரியாம மீடியாக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு பொண்ணை இவ்வளவு அசிங்கப்படுத்துவீங்களா அவங்களுக்கு தெரியாதா நம்மள சுத்தி இவ்வளவு கேமரா இருக்கு நம்ம இந்த மாதிரி ஒண்ணு ஆடுனா நம்மள வந்து ஏன்னா சாதாரணமாவே ஏதாவது ஒரு விஷயம்னா போக்கஸ்ல போட்டு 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 இங்கதான் பெருசு பண்ணுவீங்களே இப்ப வந்து மீடியா மட்டுமா இருக்கு மீடியாவை தாண்டி யூடியூபர்ஸ் இன்ஸ்டாகிராமர்ஸ் அவ்வளோ பேர் வீடியோ எடுக்கிறாங்க இதெல்லாம் தெரியாதா அவங்களுக்கு இதனால நமக்கு என்ன பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாதா தெரிஞ்சும் ஒருத்தவங்க வந்து இதை பண்ணுவாங்களா அவங்க மனசு நொந்து போய் அவங்க வீட்டுக்காருக்கு பிடிச்ச விஷயத்த ஒண்ணு பண்ணி அவரை வழி அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க மனசுல எவ்ளோ வழி வேதனைங்க இருந்திருக்கும் ஆஹ் இது எதுவுமே யாருக்குமே புரியாம ஏன் வந்து இந்த கமெண்ட்ஸ்ல இவ்ளோ உங்க வன்மத்தை கக்குறீங்க எனக்கு புரியல நீங்க யாராவது போய் அவங்க குடும்பத்தை அப்புறம் காப்பாத்த போறீங்களா இல்லதானே அவங்களோட சோகத்தை உங்களால பகிர்ந்துக்க முடியலன்னாலும் பரவாயில்ல இன்னொருத்தர என்ன ஏது அப்படின்னு தெரியாம அவங்க யாரு என்னன்னே தெரியாம அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன் வணக்கம்